தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு 1 கோடி வாக்குகள் கை நழுவி போனது ஏன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சீமானுக்கு 1 கோடி வாக்குகள் கை நழுவி போனது ஏன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அபரிதமான வளர்ச்சியை அடைந்தது. அதாவது அதற்கு முன்பு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் 1500 வாக்குகள் தான் ஒவ்வொரு தொகுதியிலும் கிடைத்தது. ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது 15,000 வாக்குகளை பெற்றது. 10 மடங்கு அபரிதமான வளர்ச்சியை பெற்றது. ஆக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் 7.5% வாக்குகளைத்தான் பெற்றது. தற்பொழுது முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறைந்தது 15-20% வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 19% வாக்குகள் உறுதியாக பெறும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தார்கள். ஆனால் எதிர்பார்த்த அந்த வாக்குகள் பெறவில்லை. கூடுதலாக 1% வாக்குகளை தான் பெற்றுள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலும் 2 லட்சம் வாக்குகளை குறைந்தது எதிர்பார்த்தோம். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் 80 லட்சம் வாக்குகள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் 35 லட்சம் வாக்குகள் தான் கிடைத்தது. ஆக எதிர்பார்த்த அந்த 1 கோடி வாக்குகள் ஏன் கிடைக்கவில்லை என்று அலசி பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாயி சின்னம் பிடுங்கப்பட்டது. ஏறத்தாழ ஒரு 5 தேர்தல்களில் அந்த விவசாயி சின்னம் பயன்படுத்தப்பட்டது. அதாவது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், அதற்கு பின்பு நடைபெற்ற 2 உள்ளாட்சி தேர்தல்கள், ஒரு நகராட்சி மாநகராட்சி தேர்தல், அடுத்ததாக நடைபெற்ற சட்டசபை தேர்தல் ஆகிய 5 தேர்தல்களில் அந்த விவசாய சின்னம் பயன்படுத்தப்பட்டது, நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை திட்டமிட்டு அந்த விவசாய சின்னம் பிடுங்கப்பட்டது. இது பாரதிய ஜனதா கட்சியின் சூழ்ச்சியாகவே கருதப்படுகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு விழவிடாமல் தடுப்பது என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கம். ஆக நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாயி சின்னம் பிடுங்கப்பட்டது. அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். குறைந்த நாட்களுக்குள் புதிதாக வழங்கப்பட்ட அந்த மைக்கு ஒலிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால் ஏறத்தாழ அந்த ஒலிவாங்கி சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டோம். ஆனால் அந்த விவசாய சின்னத்துக்கு மட்டும் அறியாமல் பலர் பழைய ஞாபகத்திலேயே வாக்களித்துள்ளார்கள். அது 75,000 வாக்குகள் கிடைத்துள்ளது. ஆக ஏறத்தாழ 1 லட்சம் வாக்குகள் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகள் தான் பழைய சின்னமான அந்த விவசாய சின்னத்துக்கே விழுந்துள்ளது. ஆக இது ஒரு காரணம், முதன்மையான காரணம். இரண்டாவது காரணம், நாம் தமிழர் கட்சி பிரதமர் வேட்பாளர் யார் என்று ஒரு சுட்டிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் மத்தியில் ஆட்சி அமைப்பது யார், இதுதான் கேள்வி. மத்தியில் இவர்தான் பிரதமர் என்று பாரதிய ஜனதா கட்சி சுட்டிக்காட்டியது, நரேந்திர மோடி. இந்தியா கூட்டணியும் ஏறத்தாழ ராகுல் காந்தியைத்தான் சுட்டிக்காட்டியது. ஆனால் இவர்தான் பிரதமர் வேட்பாளர், எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் இவர் என்று அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் சுட்டிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. தங்களுடைய பிரதமர் வேட்பாளரை எடுத்துச் சொல்லி பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆக மத்தியில் நடைபெறக்கூடிய தேர்தல் என்பதால் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை எங்களால் கூற முடியாத காரணத்தினால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இவர்கள் வெற்றி பெற்றால் யாரை ஆதரிப்பார்கள், இவர்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று நாம் தமிழர் கட்சியால் கூற முடியவில்லை. ஆகவே இது பிரதமர் யார் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி பதிலளிக்க முடியவில்லை. இதுவும் ஒரு காரணம். அடுத்ததாக, கடந்த தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணி தான் எதிராக இருந்தது. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு புதிதாக ஒரு கூட்டணி உள்ளே நுழைந்து விட்டது. அது கரையான் புற்றுக்குள்ள கருணாகம் புகுந்த மாதிரி. தமிழ்நாட்டில் இருக்க சாதி கட்சிகள், அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, அது போக அப்புறம் அந்த சிவகங்கையில் போட்டிட்டாப்புல யாதவர் கட்சி, இப்படி ஒரு சில சாதி கட்சிகளை அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சி அதிரடியாக களமிறங்கியது. பாரதிய ஜனதா கட்சி அதிரடியாக களமிறங்கியதோடு மட்டுமல்லாமல் ஏறத்தாழ 1000 கோடி ரூபாயை அந்த கட்சி செலவழித்துள்ளது. இதற்கு பிடிபட்ட 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் அந்த பணமே சாட்சி. பாரதிய ஜனதா கட்சி காசை தண்ணியாக இறக்கியது. இதுதான் ஒரு முதன்மையான காரணம். இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏனென்று சொன்னால் போட்டியிட்ட வேட்பாளர்களே சாப்பாட்டுக்கு வக்கில்லை அப்படிங்கிற மாதிரி தான். அது கட்சி தான் செலவு பண்ணுச்சு. பூத் ஏஜென்ட் சொந்த காசை போட்டு டீ சாப்பிட்டா, மதிய உணவு சாப்பிட்டான். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட நிலைமை. ஆனால் 1000 கோடி ரூபாய் வரை செலவு செய்து தேர்தலை சந்தித்தது பாரதிய ஜனதா கட்சி. அதே போன்று அந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் ஒவ்வொரு தொகுதிக்கும் 100 கோடி ரூபாய் வரை செலவு பண்ணியுள்ளார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் கூட செலவு பண்ண முடியல. பணம் பலம் இல்லாதது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மூன்றாவது காரணம். இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். முதல் காரணம், நாம் தமிழர் கட்சியோட விவசாயி சின்னம் பிடுங்கப்பட்டது. இரண்டாவது, பிரதமர் யார் என்று சுட்டிக்காட்ட முடியவில்லை. மூன்றாவது, பணபலம். நான்காவது, நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டணி கிடையாது, கூட்டணி பலம் கிடையாது, தனித்து தான் களமிறங்கியுள்ளது. திமுகவில் பார்த்தீங்கன்னா, திமுகவில் வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மக்கள் விடுதலை கட்சி அப்படின்னு கட்சி இருக்கு, கூட்டணிகள். பாரதிய ஜனதா கட்சியில் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஒரு சில கட்சிகள் உள்ளன. அடுத்ததாக அதிமுகவில் பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சி, புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகள் உள்ளன. ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டணி பலம் இல்லாமல் தேர்தலை சந்தித்தது, அதுவும் ஒரு காரணம். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் 1 கோடி வாக்குகள் விழாமல் போனதற்கு அதுவும் ஒரு காரணம் என்று சொல்ல வேண்டும். ஆக நாம் தமிழர் கட்சிக்கு 1 கோடி வாக்குகள் கை நழுவி போனது மிகப்பெரிய ஒரு வருத்தம். 1 கோடி வாக்குகள் நிச்சயமாக பெறும். அப்படி இல்லாவிட்டால் குறைந்தது 80 லட்சம் வாக்குகளையாவது நாம் தமிழர் கட்சி பெறும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் 80 லட்சம் வாக்குகள் பெற முடியாமல் போய்விட்டது. இது நாம் தமிழர் கட்சிக்கு அதனுடைய வளர்ச்சி, அபரிதமான வளர்ச்சி தடுக்கப்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். வீழ்ச்சி கிடையாது, வளர்ச்சி வந்து தடுத்திருக்காங்க. ஆனால் இந்த வளர்ச்சி அடுத்து நடைபெறுகிற தமிழக சட்டசபை தேர்தலில் கடுமையாக எதிரொலிக்கும். அப்போ கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஆனால் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து அரசியல் அங்கீகாரத்தை பெற்றாச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அதிமுகக்காரன் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி சேர்ந்தா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியை வளர்ச்சி போடணும் அப்படின்னு அதில் இறங்கியிருக்கு. ஆக நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்குது. இனி வருங்காலத்தில் வந்து அந்த 1 கோடி வாக்குகளை பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சி முயற்சி எடுக்கும்.